அதனாலதான் அவர் எழுதும் போது கூட, டேய் நான் உங்களை நல்ல வழியா விலகுறேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை புள்ளி தெளிவா பேசியிருக்காரு, தெளிவா எழுதியிருக்காரு. விலகுற உள்ள பதினஞ்சு வருஷம் எங்களோட எல்லாம் போச்சு போச்சுன்னு சொல்லிட்டு வரும்போது இதுக்கு மேல ஒருத்தர் தெளிவா அவர் அறிக்கை விட முடியாது. நீதிமன்றம் உண்மையிலே இவங்களை பாருங்க, நீதி நீ ரெண்டு மூணு வழக்கு தொடர்ந்து வருது. இந்த vijayalakshmi வழக்கா இருக்கட்டும், ராஜீவ்காந்தியை நான் தான் கொண்டு சொன்னதா இருக்கட்டும், அவர் அந்த போலீஸ் அதிகாரியை பேசினதா இருக்கட்டும், முழுக்க முழுக்க அதிகாரி மனைவியே போடும் போது நீங்க மத்தவங்களாம் பேசுறதுக்கு நீங்கள் சொல்ல வேணும். நான் சந்திக்க போறேன், மனைவிக்கு மாநில பொறுப்பு போட்டிருப்பாங்க போட்டிருக்காங்க, கொள்கை பரப்பு துணை செயலாளர் அறிவிச்சிருக்காங்க. ஏன் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர்ன்றது உயர்ந்த பதவி, ஏன் அடுத்த தலைமுறைக்கு கடத்தரம் நினைக்கிறாங்க?
தலைவரும் ஆபாசமா பேசுறாரு, தொண்டையும் ஆபாசம் பேசும்போது என்ன சொல்றது, மைய ஆண்குறி பெண்குறிய மையமாக வைத்துத்தான் மிக இழிவாக பேசினார். நிச்சயமாக அதாவது
ஏய், நீ பேட்டி எடுத்து போட்டீங்களடா, ஒரு அவசாரி மேன பேட்டி எடுத்து போட்டிருக்கீங்களடா. புறம்போக்கு புண்டைய நீங்க நீங்க எல்லாம் கோத்தாளுக்கு வீடியோ எடுத்து வந்து போலங்கடா.
முடியாதுடா. உங்க அண்ணன் உங்க அண்ணன் மாதிரி பேச முடியாதுடா. நீ சிந்தனை
சிவகங்கை மாவட்டத்திலிருந்து இவர் seeman அதை பேச சொல்லுவாரு, நீ பேசுங்க, இதை கேளுங்க.
ஓ என்ன சொல்றீங்க, seeman சொல்லிதான் பேசுவாரா?
ஆஹ் ஆமா, seeman பேசலாம், நீங்களே போங்க. உங்க அண்ணன் வழக்குக்கு போலைனா கூட நீங்க கட்சிக்கார வழக்கறிஞர் இருக்கீங்கல்ல, நீங்க போய் வழக்கு தொடுங்க, அந்த அத்தாச்சி மேல வழக்கு தொடுங்க, நாங்க வந்து சாட்சியா நிக்கிறோம், அந்த அத்தாச்சி எங்க வந்துச்சு, மதுரைக்கு வந்துச்சு, எங்க இருந்துச்சுன்ட்டு பேசிவிட்டு என்னன்னா இப்ப பாருங்க, பயந்தோழி இப்ப ஒரு சுத்த பயந்தோழி தோழர் இவர் அவ்வளவு ஒரு தைரியமான ஆளெல்லாம் இல்ல, நாங்க கூட இருக்க மாதிரி தெரியும்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியலாளர்கள் திமுகவின் முக்கியமான பொறுப்பாளர் திரு Venghai prabhakaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி விட்டு எல்லோரும் வெளியேறி கொண்டிருப்பது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இன்னைக்கு தமிழரசுன்ற மிக முக்கியமான மாநில கொள்கை பரப்பு செயலாளரே வெளியேறி இருக்காரு. நீங்க அந்த நீண்ட அறிக்கையை பார்த்திருப்பீங்க, அதில் பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவலை தெரிவிக்கிறாரு. கடந்து அதாவது seeman பேசிய பல முரண்பாடான விஷயத்தை முன்வைக்கிறாரு. அது எது மறுப்பதற்கு தான் நினைக்கிறேன். முதல்ல இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
தோழர், இவங்கெல்லாம் முன்னாடியே வந்திருக்கணும். ஏன்னா இப்ப இப்ப நம்மளே சமீப காலமா ஒரு ஆறு மாதமாவே இதை பத்தி பேசிக்கிட்டே தான் இருக்கோம். இந்த விஜயை மாத்தி மாத்தி பேசுறதா இருக்கட்டும், இந்த vijayalakshmi மேட்டரா இருக்கட்டும், அத்தாச்சி மேட்டரா இருக்கட்டும், இப்ப பொதுவா அவர் அந்த அறிக்கையில நீங்க படிச்சு பாத்தீங்கன்னாவே தெரியும், எல்லாமே எல்லாத்துக்கும் மாத்தி மாத்தி பேசுவாரு. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஏன் இவ்வளவு நாளுக்கு இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா நாங்களாம் விலை வந்து எவ்வளவு நாள் ஆச்சுன்னா இப்ப இப்ப சொல்றாருல, சொல்றவங்க ஏன் இவ்வளவு நாள் பயணிச்சா இருந்தாலும், ஆனா இப்பயாவது தெரிஞ்சு வெளியே வர்றது அவங்க இன்னுமையாவது நிம்மதியா இருக்கலாம். இல்லைன்னா இவர் கூட பயணிச்சீங்கன்னா எவ்வளவு நேரத்தை நீங்க வீணடிச்சாலும் வேஸ்ட் தான். ஏன்னா இவர் மாத்திக்கிற மாட்டாரு, இவர் முழு சந்திரமுகியா மாதிரி முழு சங்கியா மாறிட்டாரு, இவர் மாற போறது இல்ல.
இது தெரிய வரும்போது அவங்களுக்கே தெரியும் இதுக்கு மேல பயணிக்க முடியாதுன்ற ஒரு கட்டத்துக்கு மேலதான் வெளியே வராங்க. அந்த அறிக்கையை படிக்கிறவங்க தம்பிகள் தெரிஞ்சுக்கிடுவாங்க. இதோட ஒரு தெளிவா ஒரு அறிக்கை கொடுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி விலகுனால காட்டி ஒரு புள்ளி விவரத்தோட காளியம்மா பேசினதா இருக்கட்டும், ஐயா இது இவர் பொட்டமோனா பேசினதா இருக்கட்டும், விஜய் பேசினதா இருக்கட்டும், அவர் சங்கி ராஜா பேசினதா இருக்கட்டும், மாத்தி மாத்தி பேசினது எல்லாத்தையுமே புள்ளி விவரமா பேசியிருக்காரு. முதல் சங்கினாரு, இப்ப சங்கிரா சம தோழர்ன்ற மாதிரி சொல்றாரு. விஜய் வந்து தம்பினாரு, எதிர்த்து பேச மாட்டேன்னாரு. இன்னைக்கு வந்து லாரியில அடிபட்டு சாகணும்ன்றாரு. காளியம்மா போய் பிசுறுன்றாரு, பொட்டமான மசுருன்றாரு. இப்படி ஒண்ணு ஒண்ணுலையும் எல்லாத்தையுமே புள்ளி விவரத்தோட போட்டிருக்காப்புல. இவர் முழுக்க முழுக்க இதே சங்கினா செருப்பத்தை காமிச்சவரு இன்னைக்கு சங்கினா சக தோழர்ன்றாரு. அப்பவுமே இதுக்கு மேலே இந்த தம்பிகள் வந்து எப்படி பயணிக்கிறாங்கல்ல. என்னோட கூட சில தம்பிகள் வந்து ஊடால பேசினா ஒருத்தர்லாம் வழக்கறிஞர்னு பேசினாப்புல. நான் நீங்க முத பேசுறதுன்னா ஏதாவது தவறா இருந்தா சொல்லுங்க, நான் பேசுறதுல பொய் இல்லை.
சரி.
பேசுறது முழுக்க முழுக்க seeman கூட பயணிச்சவங்க, அந்த கட்சியை வளர்க்கணும்ன்றது எண்ணற்ற வழக்குகளை சந்திச்சவங்க தான். அந்த கட்சியை வளர்க்கணும்னு சொல்லி எட்டு நாள் பட்னியா கிடந்தவன் தான் seeman. இதே மேலூர் சுங்கச்சாவடியில தாக்கப்பட்டாருன்னு சொல்லும் போது seeman தாக்கப்பட்டாரு, சுங்கச்சாவடியில அடிச்சு நான் எட்டு நாள் சிறையில இருந்தவன் தான், மதுரை மத்திய சிறையில இருந்தவன் தான். இன்னைக்கு சும்மா ஏதோ ஏடா தானம்னு சீமானை எதுக்குன்னு இருக்கல, அவர் முழுதா மாறி நிற்கும் போது அந்த வலி வேதனையில பேசுறோம். அதை போட்டுக்கிட்டு சும்மா அவரை பேசாதே பேசாதே, ஏன்னா அப்படிலாம் பேச முடியாது, பேசாமலாம் இருக்க முடியாது. நாங்கன்னா எதுக்கு பேச பேசுறோம்னா இப்ப பேச பேசதே வெளியே வராங்க. இப்ப நாங்க பேச பேசதான் இன்னைக்கு இது கொள்கை பரப்பு செயலா வெளியே வர்றாங்க. என்ன அர்த்தம்? தொடர்ச்சியா அதை பத்தி பேசும்போது அவங்களுக்கு இதை இது பேசாம கடந்தோம்னா அவங்க அமைதியா போயிடுவாங்க. இது வேற பத்தி ஒவ்வொன்றும் பேச பேச வெளியே வரும்போதுதான் இதை பத்தி நான் பாருங்க, இதை பத்தி எத்தனை பேர் காலையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஒருத்தர் இதை பத்தி பேசி எனக்கு தான் தொண்டையை பிடிச்சிருக்கு.
ஓ.
எதனால இதை பேச வேஸ்ட் தான். அவரை பேச்சு அவரை சொல்லும் போது சொல்றாப்புல, அண்ணே இவ்வளவு எங்களுக்கு நடந்தது தெரியாதுனே. ஒரு வெளிநாட்டுல இருந்து ஒரு தம்பி பேசுறாப்புல, என்ன நீங்க சமய காலமா ரொம்ப சீமான நீங்க பேசுவீங்க, இப்ப ரொம்ப நீங்க அவைவேன்னு பேசுறீங்க. நான் அப்புறம் சொல்ல ஒண்ணு ஒண்ணா சொல்றேன், நடந்தது கொண்டதெல்லாம் சொல்லும் போது அண்ணே இவனுக்கு நீங்க மரியாதை கொடுக்காதீங்கன்னு அவரே சொல்லிட்டு இன்னுமே அந்த கட்சியில இன்னுமே பயணிக்க கூடாதுனே, இன்னுமே காசு அனுப்ப மாட்டேனே அந்த கட்சிக்கு அப்படின்றாப்புல. அது பேரை சொல்ல விரும்பல, அவர் அவரால் வெளியே வரட்டும்.
ம். இல்ல, நீங்க பேசுறதுனால பதிவு பண்றேன். நான் அதை பேச வேண்டாம்னு நினைச்சேன். ஆனா பேச வேண்டிய கட்டாயத்தை இப்ப நீங்களுமே அந்த வழியை திறந்து விட்டுருக்கீங்க. உங்களை பேட்டி எடுத்ததற்காக நேற்றைக்கு முதல் நாள் பாத்தீங்கன்னா ஒரு நாம் தமிழர் தம்பி மிக ஆபாசமான சொற்கள்ல அந்த எந்த ஒரு ஆபாச வார்த்தையும் இந்த ஊடகத்துல பொது வழியில பயன்படுத்த முடியாத வார்த்தை என்னை கடுமையாக பேசினார்.
ம்.
குறிப்பா உங்களை பேட்டி எடுத்ததுக்காக பேசினார்.
ஏய், நீ பேட்டி எடுத்து போட்டீங்களடா, ஒரு அவசாரி மேன பேட்டி எடுத்து போட்டிருக்கீங்களடா. ஆ, அந்த
இன்னும் ஒரு தலைவர் ஆபாசமா பேசுறார், தொண்டர் ஆபாசமா பேச கூட புரிஞ்சுக்க முடியுது. தலைவரும் ஆபாசமா பேசுறாரு, தொண்டரும் ஆபாசம் பேசும்போது என்ன சொல்றது, மைய ஆண்குறி பெண்குறிய மையமாக வைத்துதான் மிக இழிவாக பேசினார். நிச்சயமாக அதாவது பார்க்கிற பார்வையாளர் தெரிய வேண்டும் என்பதற்காக தேவைன்னா கொஞ்சம் உங்களோட லிங்கோட சேர்த்து சேர்த்து போட்டு விடுறேன். இதை பத்தி உங்க பார்வை என்ன?
தோழர், அதுல இருக்கிறது ஃபுல்லா முழுக்க வந்து அந்த தலைவர் பிரபாகரன் நேச்சு, கட்சி கொள்கையை நேச்சு இருக்கவே யாரும் இல்லை. இப்ப இந்த கட்சியில் எட்டு சதவீதம் ஓட்டு வந்துருச்சுன்றது சில பேர் சேர்றா வருங்க. இப்ப அந்த ஊடகத்துல பேசுறா இருக்கட்டும், ஏன்டா ஒருத்தர் அதுல இருந்து கட்சியில இருக்க பேசுறாரு, நான் பத்து வருஷம் மாவட்ட செயலாளர் எனக்கே தெரியலையே வர, அப்ப எப்ப வந்து கட்சியில அணைஞ்சிருப்பாரு இவரு, என்ன தெரிஞ்சிருக்கும்? ஒண்ணும் இல்ல. இவர் seeman ரசிகரா இருக்கிறதுனால ஐயோ சிவகங்கை மாவட்டத்துல இருந்து இவர்னால இவர் seeman அதை பேச சொல்லுவாரு, நீ பேசுங்க இதை கேளுங்க.
ஓ, என்ன சொல்றீங்க?
ஆஹ் ஆமா, seeman பேச சொல்லுவாங்க.
seeman சொல்லித்தான் பேசுவாரா என்ன? ஓ,
seeman என்ன என்ன seeman இங்க கட்சியில உள்ள பெண்களை எப்படி எந்த நிலைமையில பேசுறாரு? அலைபேசி சொல்லலையா?
இல்ல seeman சொல்லி நான் என்ன கேட்கிறேன்னா, இல்ல உங்களையோ என்னையோ seeman சொல்லி seeman சொல்லித்தான் நம்ம பேசுகிறான்னு எடுத்துக்க முடியுமான்னு இருக்கிறேன்.
என்ன வீழுக பத்திரா? இல்ல இல்ல, அவங்ககிட்ட பேசி எப்படியா சமாதானம் பண்ணுங்கன்னு சொல்லுவாரு. இவங்க அம்மாட்ட பேசும்போது சமாதானம் பண்ண முடியாதுல்ல. இவங்க ஒரு கட்டத்துக்கு மேல அண்ணன்ட்ட இப்படியா பேசி அதை ஒடிக்கலாம்ட்டு இதை இவங்க பேச பேச மேற்கொண்டு நம்மளுக்கு வெறுப்புதான் ஆகும். என்ன நான் சீமானத்தை சொல்லியிருக்கிறது, நான் இதுவரை ஊடகங்களை பேசியிருக்கிறது பாதியத்தை சொல்லியிருக்கேன். நான் முழுசா இன்னமும் சொல்லல, சில இதுகள் கடந்துதான் போறேன். இன்னும் திருப்பி திருப்பி சொல்லாத, ஏன்னா எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி இருக்கும். இதே vijayalakshmi எப்ப மதுரைக்கு வந்தது மோகன் எனக்கு எங்களுக்கு தெரியும். நாங்க அதெல்லாம் சொன்னோம்னா நாங்களே நீதிமன்றத்துக்கு நேரடியா போய் ஆஜராகி அது வந்ததுக்கு அடையாளத்தை நாங்களே சொல்ற மாதிரி இருக்கும்.
ஓ.
இவர் சொல்றாங்களே, இப்ப வழக்கு வந்திருக்குன்றாங்கல்ல, ராஜீவ்காந்தியை பத்தி பேசும்போது பொய் வழக்குன்றாருல, ராஜீவ்காந்தியை பேசின மேடையில நான் கீழே இருந்தேன், நான் மாவட்ட செயலாளர், நான் இடைத்தேர்தல் போயிருந்தேன்.
ம். ஓ.
இப்ப நாங்க நீதிமன்றத்துல போய் நாங்களே நேரடியா சாட்சி சொல்றதுக்கு என்ன ஆகுது? அந்த காணொலி முழுசு நீ எடுத்து பாத்தீங்கன்னா நாங்களும் அதுல இருப்போம், மேடை பக்கத்துலதான் நான் நிற்போம்.
ஓ.
நான் அப்பயே தலை வெளியே வரமா நான் வாகனத்துல வரும்போது தம்பி சொல்றேன், தேவையில்லாதெல்லாம் பேசுறாரு. இது ஒரு இறந்தவ அவங்க புலிகளே ஒத்துக்கறல, ஒத்துக்கறல இல்ல, அவங்க செய்யல, செய்யாத பொம்பத்துக்கு அது அவர் பெரிய பின்னடைவாச்சு. அந்த அவர் ராஜீவ்காந்தி இறந்தனாலதான் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. இன்னைக்கு திமுக வந்து எதிர்ப்பா கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க.
இல்ல விக்கிரவாண்டி, ஆமா, விக்கிரவாண்டி தேர்தல்ல அவர் பேசியதுக்கும் நேற்றைக்கு விசாரணையில கடுமையான கேள்விகளை கேட்டிருக்கிறார் நீதிபதி. அதுக்கும் வந்து ஏதோ ஒரு தவறான தகவலா சொல்வதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விக்கிரவாண்டி இஷ்யூவும் சேர்த்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல தோழர், இவர் அன்னைக்கு மேடையில பேசும்போது என்னன்னா, இந்த சினிமா துறையில இருந்ததுனால கேமரா முன்னாடி வச்சுறாங்க பின்னாடி வச்சுறாங்களா, தம்பியில விசில் அடிக்கிறான்ற மாதிரி இவர் எதையாச்சும் ஒரு ஒரு வைரல் ஆகணுன்றக்காண்டி எதையா பேசிடுறாரு. பேசிவிட்டு என்னன்னா இப்ப பாருங்க, பயந்தோழி, இப்ப ஒரு சுத்த பயந்தோழி தோழர் இவர், அவ்வளவு ஒரு தைரியமான ஆளெல்லாம் இல்ல, நாங்க கூட இருக்க மாதிரி தெரியும். இதே சுங்கச்சாவடியில தாக்கப்பட்டாருன்றோம்ல, அன்னைக்கு இங்கே இருந்திருக்கலாம் மதுரையிலேயே. இந்த இந்த கேஸ் ஏதாவது ஆயிரம் மட்டும் உடனே சென்னை போயிட்டாப்ல, சென்னை போய் தான் கைது பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க. அதை நீதிமன்றத்துல வந்து அவர் அதை நாங்க தெரியாம செஞ்சுட்டேன்னு சொல்லி இவர் இவர் அப்படியே இறங்கிடுவாரு, வடிவேலு மாதிரி அப்படியே மாறிடுவாப்ல. வேணா பாருங்களேன், கூடி சீக்கிரம் வந்து, ஏன்னா நீதித்துறை இது காணொலி இருக்கு, இவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படின்ற போது ஒண்ணு மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லிதான் வெளியே வர முடியும். நீ உண்மையான தலைவர், ரோசமானவர், நீ உண்மையிலேயே பிரபாகரன். நானா இருந்தா என்ன செய்வேன்? நான் அந்த இடத்துல தவறாவே பேசியிருந்தால், ஐயா தெரியாம அந்த ஒரு இதுல பேசிட்டேங்க ஐயா மன்னிச்சுக்கங்க சொல்லியிருப்போம்.
அது அப்படித்தான் சொல்ல முடியும். ஏன்னா தப்பு பண்ணது நம்ம தானே. இவர் என்னன்னா இப்ப தப்பு பண்ண தம்பிகளுக்கு ஃபுல்லா இவர் பெரிய ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு பைல்வான் மாதிரியே கட்டமைச்சிட்டாரு. ஒரு பெரிய புரட்சிவாதி, நான் பேசி யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படிலாம் இல்லை. முழுக்க முழுக்க பயந்தோலி. அந்த நீ தைரியமான ஆளா இருந்தா அந்த vijayalakshmi பஞ்சாயத்து எத்தனை ட்ரிப்பு நீ இப்போ காணொலி போட்டிருக்கு, எவ்வளவு இதுல பேசியிருக்கு. ஒரு மன அந்த அத்தாச்சியோட நீங்க வாழ்ந்துட்டாவே மனைவி தானே அது. அந்த அத்தாச்சிட்ட நீங்க அந்த அத்தாச்சி நேரடியாவே சொல்லுதுல, ஏழு ஏழு முறை எட்டு முறைக்கு மேல நான் கருக்கலைப்பு செஞ்சிருக்கேன்னு சொல்லுதுல.
ம், ம்.
அது என்ன தெரியாதா? எங்க போய் செஞ்சிருப்பாங்க? அங்க உள்ள மருத்துவமனைக்கு கேட்டா தெரியாதா? நீதித்துறை எதுவுமே ஓரளவு ஒரு ஒரு பெண்மணி எதை வேணா போய் சொல்லுவாங்க. இந்த இந்த ஆண் வந்து சீரழிச்சா அது ஒரு டைம் பரவாயில்ல, ஏழு எட்டு டைம் சீரழிச்சான்னு சொல்லி நான் கரு சிதைவு அதுவே பெரிய அது அது கொலை முயற்சி. என்னை கேட்டா கரு சிதைவுன்றது பண்றது வந்து கொலை முயற்சி தான். நீங்க ஒரு தடவை ரெண்டு தடவைனா கூட தெரியாம பண்ணிட்டு சொன்னா கூட எட்டு நிமிடம் அதை போய் நீங்க வற்புறுத்தி அதுக்கு அங்கிட்டும் ஈழத்தின் போர் உச்சத்துல இருக்கும் போது அதை கூப்பிட்டு அதை சீரழிச்சிருக்காப்புல. இவர் வந்து இன்னைக்கு தலைவர் பிரபாகரோட வாரிசு, ஈழத்துக்கு நான் தான் முத்த குத்தகை எடுத்த மாதிரி அந்த தலைவர் ப படத்தை பயன்படுத்துறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு? நீதிமன்றம் கேட்கும் போது இவர் என்ன சொல்ல முடியும்? அதுல போய் நீங்க இல்லாதெல்லாம் சொல்ல முடியாது. நீங்க முதல் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மாத்தி பேசலாம், ஏன்னா செய்தித்தாள்கள்ல வரும். இப்ப நான் உன்னை பேசினாவே எல்லாமே இப்ப இன்னைக்கு நான் முகநூல்லையோ இணையத்துல பேசும்போது எல்லாமே வந்து ரெக்கார்டிங் ஆக போகுதுல, நான் எப்படி மாத்தி பேச முடியும்? நான் அதனால தம்பியோட பேசும்போது சொல்றேன், நாங்க பொய்னா சொல்லுங்க, நாங்க பேசுறது ஏதாவது ஒரு பொய்னா என் மேல வழக்கு தொடுங்க. இவர் பொய்யான குற்றச்சாட்டு சொல்றாரு, இவர் எங்க அண்ணன் கற்புக்கரசரு, விஜயலட்சுமியை பார்த்ததே இல்ல, இந்த அம்மா வந்து எங்களை சும்மா என்ன அசிங்கப்படுத்துறாருன்னு சொல்லி நீங்களே போங்க. உங்க அண்ணன் வழக்குக்கு போலைனா கூட நீங்க கட்சிக்கார வழக்கறிஞர் இருக்கீங்கல்ல, நீங்க போய் வழக்கு தொடுங்க, அந்த அத்தாச்சி மேல வழக்கு தொடுங்க.
ம்.
நாங்க வந்து சாட்சியா நிக்கிறோம், அந்த அத்தாச்சி எங்க வந்துச்சு, மதுரைக்கு வந்துச்சு, எங்க இருந்துச்சுன்ட்டு. இன்னுமே அவர் கட்சியிலிருந்து விலகப்பட்டவர், அவரை பத்தி பேச மாட்டாரு. அன்னை வெற்றியெல்லாம் சில பேர் மூடி மறைக்கிறாரு.
ஓ!
வெற்றியனுக்கெல்லாம் முழுசா தெரியும் எல்லாமே. நான் சொல்ல விரும்பல, அவரா சொல்லட்டும். வெற்றியனுக்கெல்லாம் தெரியாம அவர் எதையும் செய்யல.
ம்.
அவர் இன்னைக்கு மாற்று கட்சியில இருந்தாலும் கூட வெற்றியெல்லாம் முழுக்க முழுக்க அவர் கூட இருந்தவர். அவருக்கு தெரியாம அவர் எங்க இடம் வாங்கி போட்டாரு, எங்க சொத்து வாங்கி போட்டாரு எல்லாம் தெரியும். இன்னைக்கு அருணகிரி வீடு வீடு கட்டினது வெற்றி என்ன, இவருக்கு வீடு இல்லைன்றல சொல்றாரு. அருண எனக்கு சொந்த வீடே இல்லைன்னு சொல்றாருல.
ஓ!
அந்த வீடை கட்டினதே என்ன வெற்றி என்ன கட்டினாரு. நாங்க எத்தனையோ திருப்பு அது பொறியாளராக இருக்கிறதுனால நாங்க போய் பார்த்திருக்க முடியாத. அந்த வீடு கொஞ்சம் கொஞ்சமா நின்று கொஞ்சம் கொஞ்சமா தானே பார்த்தாரு.
ஓ!
இவர் முழுக்க முழுக்க எதுவுமே இல்லைன்னு சொல்றாருல. என்ன சொல்றாரு? இன்னைக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு வாடகைக்கு எடுக்க முடியும், இது ஒத்திக்கை எடுக்க முடியும். இவர் ரெண்டரை லட்ச ரூபாய் வாடகைக்கு இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அப்ப காசுன்ற வருது. நம்ம நம்ம பேர்ல இருந்துச்சுன்னா வெளியே தம்பி அந்த காசு அனுப்ப மாட்டாங்க. வாடகைக்கா இருந்தோம்னா அண்ணனுக்கு வாடகைக்கு நான் அனுப்புறவேன், உங்கள்ட்ட மாத்திரமே பத்தாயிரம் வாங்குறேன்னு சொல்லி இவர் நூறு பேர்த்துல வாங்கிடுவாரு.
ஓ ஓ
உங்கள்கிட்ட மட்டும்தான் லட்ச ரூபாய் கேட்கிறேன்னு சொல்லி அதை ஐம்பது பத்துல கேட்டுருவாரு. நீ என்ன நினைப்பிய? தம்பி வேற ஆட்டும்டா, உரிமை ஓட்டதாண்டா கேட்கிறேன், ரொம்ப நிதி சொல்லியா இருக்கடா அண்ணன், ரொம்ப பொருளாதார சிக்கல்ல இருக்கேன். என்னன்னா என்னென்ன எப்படி சொல்றீங்க? அது சொல்றான்ல, இந்த இனத்தை இனத்துக்காண்டி நான் நிக்கிறேன், அடைய துடைக்கிறேன், இந்த தமிழ்நாட்டை அனுப்பிக்கிற எனக்கு சொந்த வீடு இல்லைன்றார்ல. வீடு இல்லாதவரா பாரு, அவர் பாத்தீங்களா? அவரோட பேச்சை பாருங்க, அவரோட போறது பாருங்க. சும்மா நானும் சொல்றேன், சிலது ஒத்துக்குங்க. காமராசரை பத்தி நீங்க சொல்றீங்கல்ல, காமராஜர் போகும்போது நானா பாகிஸ்தான்ல போனேன், எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்ட்டு. நீங்க தனியா போங்க, நீங்க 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 வந்து உங்களுக்குள்ள அடியார்களா கூட்டிட்டு எதுக்கு போறிய? கருப்பு பூனை படம் மாதிரி இன்னைக்கு விஜய்க்கு இப்ப ஒன்றிய அரசு கொடுத்திருக்க மாதிரி நீங்களாவே வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு ஏது காசு? நீங்களே ஓசி சோறு பிச்சை எடுத்து வாழ்ற ஆளுக்கு, பிச்சை எடுத்து வாழ்றவனுக்கு பிச்சைக்காரன் தானா? அப்ப அவருக்கு சம்பளம் இல்லையா சொல்ல சொல்லுங்க. சம்பளம் இல்லாம இருக்காங்களா அவங்க எல்லாம்? அவங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இல்லையா? அது பாவம் தானே. சம்பளமே கொடுக்கலன்னு சொன்னா கூட ஒரு குடும்பத்தை கொண்டு வந்து நடுத்தருல அவங்க பொண்டாட்டி பிள்ளைய போய் அப்புறம் பிச்சை தானே எடுக்கணும். புருஷனை வந்து வேற பாதுகாப்பு வச்சுக்கிட்டா அவங்களுக்கு சோத்து கட்டி வெளியுவாங்க. இவர் வந்து இவர் உயர்தர அரிசி தான் சாப்பிடுறாரு, இயற்கையான அரிசி தான் சாப்பிடுறாரு, நாட்டுக்கோழி தான் சாப்பிடுவாரு, உயர்ந்த கருவாடு தான் சாப்பிடுவாரு. இதெல்லாம் சொ இதெல்லாம் யாருக்கு வாங்கிய சாப்பிடுறாரு? எத்தனை கட்சிக்காரர் ராமேஸ்வரத்துல இருந்து கொண்டு போய் கருவாடு கொடுத்துருக்கான் தெரியுமா? எத்தனை பேர் சிவகங்கையில இருந்து நாட்டுக்கோழி கொண்டு போய் கொடுத்துருக்கான் தெரியுமா? ஏன்னா அண்ணனை தம்ப விட்டுருந்தா அண்ணன் வந்து மக்களுக்கு புரட்சி செய்வார்னு. அப்படிலாம் இல்ல, இவர் எல்லாத்தையும் தின்னு கொளுத்து போய் பெண்கள் வாழ்க்கையை சீரழிக்கிறார். நீங்க இவருக்கு நாட்டுக்கோழி கொடுத்தீங்கன்னா இதே மாதிரி எண்ணற்ற vijayalakshmi வெளியே வந்து நாளைக்கு வந்து பேச போறாங்க. vijayalakshmi மாதிரி எத்தனையோ எதிர் அவர் அத்தாச்சி உண்மையை வந்து பெரிய பேசுது. என்னைய கேட்டா இவர் அந்த விஷயத்துல ஒழுக்க கேடானவர் தான் பெண்கள் விஷயத்துல. அதனாலதான் சொல்லணும் இல்ல, நீங்க விசாரிச்சு பாருங்க, உலகத்துறை கேட்டு பாருங்க. நாங்க ஒரு நாள் கபடி போட்டி நடக்கிறோம், இவங்க எல்லா முக்கிய மாநில பொறுப்பாளர்கள் குடிச்சுக்கிட்டு போதையில தான் இருக்கான், கண்ணாடியை போட்டுட்டு போதையில தான் இருக்கான். இங்க என்ன சொல்ல, நான் பேரை சொல்ல விரும்பல. சில பேர் இறந்தவர்கள் இருக்காங்க, சில பேர் கட்சியை விட்டு விலகினவர்கள் இருக்காங்க. அதெல்லாம் தேவையில்லை. எனக்கு தேவை கட்சிக்குள்ள இருக்க தம்பிகளெல்லாம் எனக்கு பேசணும் தேவையும் இல்லை. ஏன்னா அது தெரியாம இருக்கு. ஏன்னா நாங்க அந்த இதுல பயணிச்சதுனால எங்களுக்கு அது தெரியும். நீ சும்மா வந்துகிட்டு நானும் சொல்றேன், என்கிட்ட ஏதாவது கருத்தில் ரீதியா கருத்தியல் ரீதியா பேசுங்க. உங்களோட ஒரு கருத்தியல் ரீதியா இருந்தா உங்களோட கருத்தியல் ரீதியா பேசுங்க. நீங்க அதை தரைக்குறவா பேசுறீங்க. இதை நீங்க இதைத்தான் பிரபாகரன் கத்து கொடுத்துருக்காரா? நீங்க சொல்ற தலைவர் படத்தை பயன்படுத்துறோம்ல, இன்னைக்கு வரை நான் சட்டப்பேரவை தலைவர் படம் தானே வச்சிருக்கேன், எனக்கு பின்னாடி தலைவர் படம் தானே இருக்கு. நான் அந்த பேசிட்டு நான் எப்படி தரக்குறவா பேச முடியும்? அவன் இதை எப்படி அழைப்பு எடுத்து பேச முடியும்? எனக்கு இது எப்படி பேச? ஏன்டா ஒருத்தர் பேசுனா எப்பா நீ எனக்கு ரெண்டு நாளா இன்னைக்கு கூட சென்னை சென்னைக்கு போயிருந்தேன், முதலமைச்சர் சந்திக்க போயிருந்தேன், ரெண்டு வேலை இருந்துச்சு. நான் இதை கூட அதுல அவர்கிட்ட சொல்லலை, எனக்கு ரெண்டு நாள் வேலை இருக்குங்க. ஏன்னா இதை போய் எதுக்கு அவர்கிட்ட சொல்லணும்ன்ற, நான் போய் முதலமைச்சரை சந்திக்க போறோம்னு பெருமைக்காண்டி சொல்லல. நான் சந்திக்க போறேன், மனைவிக்கு மாநில பொறுப்பு போட்டிருப்பாங்க போட்டிருக்காங்க, கொள்கை பரப்பு துணை செயலாளர் அறிவிச்சிருக்காங்க. ஏன் ஒரு ஒரு கொள்கை பரப்பு செயலாளர்ன்றது உயர்ந்த பதவி, ஏன் அடுத்த தலைமுறைக்கு கடத்தரம் நினைக்கிறாங்க. நேத்து நாங்க பொறுப்பு அறிவிச்ச உடனே நாங்க போய் பெரியார் சமாதியில உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் கண்ணை மூடி அந்த உரிமையில எடுத்துட்டு தான் வந்திருக்கோம். ஏன்னா அவர் இன்னைக்கு இல்ல, அவர்கிட்ட போய் நாங்க சந்திக்கணும். அவரோட ஆன்மா அங்கேதானே இருக்கும். அவரை எதையும் எதிர்பார்த்ததுக்கு அரசியல் காலத்துல இல்லை இல்ல. அவரை நீங்க பெரியார போய் நீங்க பெரியாரெல்லாம் மண்ணு, பெரியாரே மண்ணுன்னா என்ன அர்த்தம்? எங்களை அப்பெல்லாம் நினைக்க முடியல, கடந்து போக முடியல. ஒரு மனுஷன் அந்த வகையில பாருங்க, பெரியார் திடலே பாத்தீங்கன்னா அந்த புகைப்படத்தெல்லாம் பார்த்தா கண்ணுல நம்மளுக்கே தண்ணி வந்துடும். அந்த கடைசி கூட்டம்ன்ற புகைப்படம்லாம் இருக்கு. நான் நேத்து தான் போயிருக்கேன். எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகி போச்சு. இதுவரை அந்த இடத்துக்கு நான் போனதில்லை நேத்து. ஆனா இருந்தாலும் நமக்கும் இருக்கு ஒரு கட்சி ரீதியா கொள்கை. ஏன்னா இன்னைக்கு திமுக கட்சியில வந்து அதிமுகன்றது கொள்கையெல்லாம் ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு அதிகபட்சம் முழுக்க முழுக்க அம்மா அந்த அம்மா இருக்குமா அம்மா வாழ்கன்னாங்க. இன்னைக்கு எடப்பாடி வாழ்க இப்படிதான் இருக்கு. இதுக்கு திமுகன்றது அப்படி இல்லை. திமுக கட்சி இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்குன்னா எண்ணற்ற பேர் உயிரை கொடுத்திருக்காங்க. மொழிப்போர் தியாகி நிறைய பேர் இறந்திருக்காங்க.
ஓ
இன்னைக்கு மொழிப்போர் தியாகி கூட்டத்துல மனைவி பேசுனதை வச்சுதான் அண்ணன் வந்து திருச்சி சிவானந்த் தான் இது முழுக்க வந்து இப்படி வந்து பெண்மணி எல்லாம் இந்த கட்சி இதுல கொள்கை பரப்புல இருக்கணும்னு சொல்லி இப்ப இது பொறுப்ப இறந்தவர் கூட ஒரு போன ஜனவரியில தான் இறந்திருக்காரு. இந்த பிப்ரவரியில அவர் அறிவிச்சிருக்காங்க. ஏன் திமுக ஆளே இல்லையா?
ஓ ஓ
ஏன் ஒரு சிறந்த சிறந்த பெண்மணியா இருக்காங்க, கருத்தியல் ரீதியா பேசுறாங்க, உலகத்துறை கொடுத்திருப்பாங்க. ஏன்னா ஒரு கட்சியில வந்து எடுத்த தானம்னு ஏதோ பொறுப்போட போட்டுடலாம். ஆனா ஒரு கொள்கை பரப்புல போடுறாங்கன்னா அந்த அளவுக்கு நாங்க இருக்கிறோம்ல. நாம் தமிழர் அன்னைக்கு நாங்க தமிழ்நாட்டிலேயே அழுதிய ஓட்டு வாங்கியிருக்கோம்.
ஓ
என்ன அர்த்தம்? எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம்னா அந்த கட்சியை உண்மையா நேச்சு உன்னை கொண்டு சேர்த்ததுனால தானே. நீ யாருன்னே தெரியாத இடத்துல வாங்கியிருக்கிற போது நாங்க திமுக கொள்கை ரீதியா கொண்டு வாங்க முடியாதா? ஏன்னா நீ முழுக்க முழுக்க பிராடு தோழர். இந்த கட்சியை தம்பி எல்லாம் இது தெரியல, தெரியாம புரிஞ்சுக்கிறாம பேசுது
இல்ல சார், நீங்க சொல்ற புரிஞ்சுக்க முடியுது. பொது வெளியில seeman வந்து பிசுறு மசுறுன்னு பேசுகிறத கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா தனிப்பட்ட முறையில உங்களை போன்ற அல்லது என்னை போன்ற ஊடகவியலாளர்களை கூட இந்த ஆபாசமான பேச அவர் தான் பேச சொல்லுவாங்கிறது எந்த அளவுக்கு உண்மை? அது மட்டும் இல்லாம இப்ப தொடர்ந்து வெளியேறதுக்கான காரணம் இரு என்ன சொல்ல வரீங்க?
தோழர். இவ பேசல தோழர், நீங்க இந்த கட்சியில இருந்து இன்னைக்கு விலகி இருக்க ஆரம்பிச்சுக்கோங்களேன், இவர் அமைதியா கடந்து போயிட்டாருன்னா பிரச்சனை இல்லை. இவர் கட்சிக்கு ஏதாவது பேசினாருன்னா அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் எல்லாத்தையுமே அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. இதுக்குன்னே ஒரு இது வச்சிருக்காங்க, போனை போட்டு வெளிநாட்டு. நான் என்னைய பேசுனது இல்ல, என்னைய பே அது எதனால தெரியல. என்னைய பேசுனா நான் எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இது ஆனா இது பேச சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா உங்களை பத்தி எங்களை பேசிக்காங்கல்ல.
நிறைய பேருக்கு நடந்து அவங்க பிள்ளைய அவங்க மனைவியோட போட்டாவெல்லாம் மாத்தி மாத்தி பண்ணி எல்லாம் போட்டு அசிங்கப்படுத்தி எல்லாம் கேட்டு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
கட்சிக்கு உண்மையா உழைச்சாலும் இல்ல, கட்சிக்கு உண்மையா இவருக்கு எண்ணற்ற லட்சங்களை செலவழிச்ச ஆளுங்களையே அவங்க வேதனைப்பட்டிருக்காங்க. தம்பி நீங்க எல்லாம் நீங்க பேசும்போது நான் ரொம்ப எல்லாம் எங்களுக்கு மன உளைச்சல் படுத்திருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து கண்டிக்க மாட்டாரு இவர். யதார்த்தமாவே போய் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே போய் அந்த பயலுக்கு போயிட்டு தகராறு பண்ணலையா முழுக்க முழுக்க இவங்க. ஆனா நீதிமன்றத்தை வழியாத்தே நீதிமன்றம் உண்மையிலே இவங்களை பாருங்க, நீதி நீ ரெண்டு மூணு வழக்கு தொடர்ந்து வருது. இந்த vijayalakshmi வழக்கா இருக்கட்டும், ராஜீவ்காந்தியை நான் தான் கொண்டு வந்து சொன்னதா இருக்கட்டும், அவர் அந்த போலீஸ் அதிகாரியை பேசினதா இருக்கட்டும், முழுக்க முழுக்க அதிகாரி மனைவியே போடும் போது நீங்க மத்தவங்களாம் பேசுறதுக்கு நீங்கள் சொல்ல வேணும். யார் சொல்லி பேசுறாரு அதை?
ம், ம்.
ஒரு நல்ல மனிதனா இருந்தா அன்னைக்கே வந்து ஏப்பா இது எனக்கு உள்ளது, என்ன vijayalakshmi தாச்சி கேஸ் கொடுத்துருக்குன்ற போது யாராவது தம்பி தங்கைகளுக்கு குரல் பதிவு போட்டு பெருந்திரளா வந்து கலந்துக்குன்னு சொல்லி அங்கே தூக்கி கொடியை தூக்கி காட்டுறாருன்னா இவர் என்ன சுதந்திரத்துக்கு பாராட்டு போய் நிக்கிறாரா, இல்ல மண்ணுக்கு மக்களுக்கு போய் நிக்கிறாரா? என்ன போராட்டம்? அதுக்கு எவ்வளவு வர சொல்லுவானா? தனிப்பட்ட வழக்கு, அப்பா தம்பி கலந்துக்கிறாரு, நான் தப்பு பண்ணல, நான் பாத்துக்கிறேன், நீங்க மக்கள் பிரச்சனை எடுங்க அப்படித்தானே சொல்லணும். நீ மக்கள் பிரச்சனைக்கு என்னைக்காவது இப்படி அணி திரண்டு வர சொல்லியிருக்கியா? இதை மாத்திக்கிங்க, இதை மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது.
ஓகே.
இல்லைன்னா இவர் விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னா இவர் ரசி இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு முழுக்க முழுக்க அவரோட இது தெரிஞ்சிருந்தோல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் இவர்கிட்ட இவர்கிட்ட இருக்க ஓட்டு முக்கால்வாசி ஓட்டு விஜய்க்கு போயிடும்.
ஓ.
அதனாலதான் அவர் பதட்டத்துல எதையா பேசி நான்றதை அடையாளப்படுத்தணும்னு இந்த பெரியார பேச ஆரம்பிச்சது. பெரியார பேசி இன்னைக்கு அதிமுக பிஜேபி நிக்காத போதே இவர் கட்டுத்தவங்க ஆக முடியலையே. அங்கே உள்ள மக்கள் சாணியை கடத்தி தலையில ஊத்திட்டு இருக்கா, ஊத்தி தானே அனுப்பி விட்டுருக்காங்க.
ம், ம்.
இவருக்கு தனியா அவங்களாம் நின்று இருந்தாங்கன்னா இவர் ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு கூட வாங்கிருக்க மாட்டாரு. இவர் சொல்றாருல, என் ஓட்டு ஐம்பதாயிரம் ஓட்டு ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கினா சும்மா போற போக்குல எதையாச்சும் அவன் இந்த கட்சி ரசிகரமா இருக்காங்கல்ல, அவங்க ஊக்கப்படுத்துறதுக்கு. ஆனா இவர் வந்து மாத்திக்கிறணும். முத ஒரு தம்பிகள் கூட இருக்காங்க பாருங்க, முத யோசிக்கணும் யார்கிட்ட எப்படி பேசணும். அது ஒரு கருத்தியல் ரீதியா யாரு முத நாள் வர இன்னைக்கு எழுதி அவர் எதுக்கு கூட கடிதத்துல பாருங்க, இன்னைக்கு எழுதியிருக்கவரு இன்னைக்கு இதுவரை தம்பி தங்கைகளா பயணிச்சிருக்கோம், அண்ணன் தம்பிகளா பயணிச்சிருக்கோம்னு எதுக்கு சொல்ல வர்றாரு? இவங்க விலகிட்டாங்கன்னா அவங்க துரோகின்னு சொல்லி முத்திரை குத்துவாங்க. இன்னைக்கு வேற திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இவரை வேற இத்தனை நாள் அந்த நாம் தமிழர் கொள்கையை கொண்டு போய் சேர்த்தவரை இன்னைக்கு அவரை இவங்க அசிங்க அசிங்கமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் அவர் எழுதும் போது கூட, டேய் நான் உங்களை நல்ல வழியா விலகுறேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை புள்ளி தெளிவா பேசியிருக்காரு, தெளிவா எழுதியிருக்காரு. அதை புரிஞ்சு இன்னமேச்சும் இதுல இருக்க தம்பிகள் வந்து என்னை கேட்டா நீங்க கட்சிக்கு தான் அரசியல் தான் இருக்கணும், இன்னமேயாவது உங்க பொண்டாட்டி பிள்ளைகளை பாருங்க, குடும்பத்தை குடும்பத்தை பாத்துக்குங்க. இவரை நம்பி இந்த வாழ்க்கையில எல்லாம் பாருங்க, விலகுற உள்ள பதினஞ்சு வருஷம் எங்களோட எல்லாம் போச்சு போச்சுன்னு சொல்லி வரும்போது இதுக்கு மேல ஒருத்தர் தெளிவா அவர் அறிக்கை விட முடியாது.
ஓகே, உங்கள் கடுமையான விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதச்சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்க நன்றி.
நன்றி தோழர்.